வேள்விக்குடி இன்றைக்கு 22/3/24 மண்டலாபிஷேக பூஜை, குடமுழுக்கை தொடர்ந்து மண்டல பூஜைகள்லாம் நடந்து இன்றைக்கு நிறைவு விழா நடக்கிறது. அதற்கு முன் இணைப்பாக வேதியர்கள்லாம் இங்கே வந்து வேதம் ஓதுகிறார்கள். அங்கே மகாருத்ர வேள்வி அங்கே நடக்கிறது. இதை முன்னெடுத்து செல்பவர் பெங்களூரிலே வசித்து வரும் ஹம்சவர்தினி என்பவர். அவருடைய ட்ரஸ்ட் மூலம் அவர்களை சார்ந்த அன்பர்களை எல்லாம் இதில் வந்து ஈடுபடுத்தி மிகவும் சிறப்பாக செய்து வருகிறார். வேத வேள்விகள் அதனால் வந்து ஏற்படக்கூடிய பலன்களை எல்லாம் முன்னதாக பல முறை சொல்லியிருக்கிறேன். வேதத்தின் தலைவனாக இருப்பவர் சிவபெருமான். சிவபெருமானை முன்னிலைப்படுத்தி தான் வேதம் ஓத வேண்டும். வேத வேள்விகள் எல்லாம் இயற்ற வேண்டும். ஐவர்பாகம் பெருமானுக்கே கொடுக்க வேண்டும். அவருக்கு கொடுத்தால் உலகத்தில் உள்ள அணுக்கள் முதல் அனைத்து உயிர்களுக்கும் போய் சேர்ந்துவிடும். ஒரு தனி ஒரு உயிர் வர்க்க தெய்வங்களை எல்லாம் வைத்து முதன்மையாக வைத்து வேள்வி செய்யக்கூடாது. அதற்குத்தான் தக்கன் வரலாறு, தக்ஷமகா அந்த ராஜன் செய்த அந்த வரலாறு இருக்கிறது அல்லவா, தக்கன் வேள்வி. இங்கே வந்து இறைவனை முதன்மைப்படுத்தி இந்த திரு வேள்வி குடித்தளத்திலே இன்றைக்கு சிறப்பாக இந்த வேதாகம வேள்விகள்லாம்.